வணக்கம். ஜோதிடத்தில் இந்த உபய ராசிகள், அதாவது இந்த 4 கார்னர் ராசிகள் பார்த்தீங்கன்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இதெல்லாம் இரட்டை ராசிகள்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஏன்னா அதோடைய சிம்பிள்ஸ்லாம் அப்படி இருக்குது. இப்போ மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜெமினி சைனுன்னு அதுக்கு ஆங்கிலத்தில் பெயர். 2 சிறு பாலகர்கள் இருப்பாங்க. மீன ராசிக்கு உங்களுக்கு தெரியும் 2 மீன்கள் இருக்குது. இப்போ இந்த மாதிரிலாம் வச்சுட்டு இது வந்து இரட்டை படை, இரட்டை ராசி அப்படின்லாம் நினச்சிக்கிறாங்க. அதாவது லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல வந்துருச்சு அந்த திருமண பாவத்துக்கு அப்படின்னா 2 மனைவி. இப்போ உதாரணத்துக்கு தனுசு லக்னம் 7ஆம் இடம் மிதுன திருமண ஸ்தானம் அப்படின்னா இங்கே உங்களுக்கு வந்து 2 திருமணம் நடக்கும். இதே வந்து கன்னி லக்னம் 7ஆம் இடம் மீனமாக இருக்குது அப்படின்னா 2 மனைவிகள். இதே மிதுனத்துக்கு தனுசு 2 அப்படின்னா 2 துணைவியார். இதே மீனம் 7ஆம் இடம் கன்னி அப்படின்னா உங்களுக்கு 2 பெண்கள் தொடர்பு. இப்படின்லாம் வந்து ராங் மீனிங்கில் எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பொதுவான பலன்கள். அது எப்போவுமே வந்து இதுக்கெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸே கிடையாது. இதே வந்து 5ஆம் பாவம் புத்திர பாவமாக வந்ததுன்னா இரட்டையர் பிறப்பாங்க, ட்வின்ஸ் பிறப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு கும்பலக்னத்துக்கு மிதுனம் 5ல் வருது அப்படின்னா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ட்வின்ஸ் பிறந்திருக்காங்களா என்ன? இல்லை, கிடையவே கிடையாது. இதெல்லாம் வந்து பொதுவான மாஸ் மென்டாலிட்டி, பாமர ஜோதிடம் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் இதுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸே உங்களுக்கு கிடையாது. உங்கள் நட்பு சொந்த வட்டத்தில் நீங்கள் எடுத்து பாருங்கள், அவர்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி கிடையாது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்.